வெறுப்பு வேண்டாம் என்று உத்தரபிரதேச முதல் மந்திரி யோகி ஆதித்யநாத் தமிழகத்திற்கு பாடம் எடுப்பது நகைச்சுவை என்று முதலமைச்சர் திரு மு. க. ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். மும்மொழி கொள்கை மற்றும் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு ஆகியவற்றிற்கு தமிழ்நாடு எதிர்ப்பு தெரிவித்து வருவது குறித்து உத்தரபிரதேச முதல் மந்திரி யோகி ஆதித்யநாத் ஒரு செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்துள்ளார். அதற்கு பதிலடி தரும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு. க. ஸ்டாலின் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இருமொழி கொள்கையிலும் மறுசீரமைப்பு கோரிக்கையிலும் தமிழ்நாட்டின் நியாயமான உறுதியான குரல் இந்தியா எங்கும் எதிரொலிக்கிறது என்றும், இதனால் பாரதிய ஜனதா கட்சி நிலைகுலைந்து போய் உள்ளது அப்பட்டமாக தெரிகிறது எனவும், வேண்டுமானால் அந்த கட்சி தலைவர்கள் அளிக்கும் பேட்டிகளை பாருங்கள், அதிலும் தற்போது யோகி ஆதித்யநாத் வெறுப்பு கூடாது என்று நமக்கு பாடம் எடுக்க வந்திருக்கிறார். வேண்டாம், வெறுப்பு பற்றி இவர் பேசுவது நகைமுரண் மட்டுமல்ல, அரசியலில் ஆகச்சிறந்த அவல நகைச்சுவை இது. நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல. திணிப்பையும் ஆதிக்கத்தையும் தான் எதிர்க்கிறோம். வாக்குகளுக்காக கலவரம் செய்வதல்ல எங்கள் அரசியல். மாண்புக்கும் நீதிக்குமான உரிமை போர் எங்களுடையது என முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.